அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிவபெருமான் கோவில்களை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவில் தாங்க இந்த அண்ணாமலையார் கோவில். இந்த அண்ணாமலையார் கோவிலை கிரிவலம் செல்வதால் ஏற்படக்கூடிய பலன்கள் நிறையனே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவிலில் அனைத்து நாட்களும் கிரிவலம் செல்லலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை தேடித்தரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது ஆடி மாதம் பிறந்திருக்கு. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன, மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரிவலம் செல்லும்போது எந்த விதிமுறையை பின்பற்றணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிரிவல பாதையை சுற்றும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிடுங்க. எப்படிப்பட்ட கடன் தொல்லையில் இருந்தாலும் நீங்கள் விடுபடலாம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மலையை நீங்கள் சுற்றி கிரிவலம் வருவதால் அண்ணாமலையாருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திடும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மலையே சிவனாக அவதரித்ததாகவும் இந்த மலையில வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்கள் வலம் வந்து வழிபடுவது உங்களுக்கு நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து விதமான பாவங்களையும் போக்கிடுங்க. மனிதர்கள் மட்டுமில்லைங்க, இந்த திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா தேவர்கள்னு முனிவர்கள் சித்தர்கள்னு கிரிவலம் வருவதாக சொல்லப்படுது. சிவனை வழிபடக்கூடிய ஒரு ஐதீக தலமாக இந்த தலம் அமைஞ்சிருக்கு. இதனால இங்க கிரிவலம் சென்றீங்கன்னா சித்தர்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இந்த திருவண்ணாமலையில நீங்க பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இரவும் பகலும் கூட பார்க்காம கிரிவலம் செய்து அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய ஒரு வழக்கத்தை வச்சிருக்காங்களா. இங்கு கிரிவலம் செல்வதற்கான நாள், கிழமை, நேரம், திதி, நட்சத்திரம்னு எந்த பொறுத்து பலன்கள் மாறுபடுவதாக சொல்லப்படுது. ஆனாலும் நீங்க பௌர்ணமி தினங்களில் வழிபடுவது கூடுதல் பலனை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. திருவண்ணாமலையில பக்தர்களும் பார்த்தீங்கன்னா அனைத்து நேரங்களும் கிரிவலம் செல்லக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி நிறைந்த கோவிலுங்க. இருந்தாலும் அதிகமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்லக்கூடியது இந்த பௌர்ணமி நாளில் தான். சந்திர பகவானுக்கும் பௌர்ணமி முழு நிலவு நாளில் கிரிவலம் செல்வதால் நீங்கள் சிவபெருமானின் அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க பெறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிலவினுடைய ஒளிக்கதிர்கள் வந்து ஏராளமான சித்தர்கள் வாழும் மூலிகைகள் நிறைந்த திருவண்ணாமலை மீது பட்டு தெரிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் மலையை சுற்றி கிரிவலம் வந்தீங்கன்னா அவர்கள் மீது படக்கூடிய அந்த தெய்வீக ஒளிக்கதிர்கள் உங்கள் மீது படுவதால் உங்களுக்கான வாழ்க்கையில் மனதில் பலவிதமான மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அளவில்லாத நன்மைகளை அள்ளித்தரக்கூடியதாக இருக்குது. இந்த கிரிவலம் செல்வதால் உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி சிவனினுடைய அருளால் நீங்கள் முக்தி அடையக்கூடிய பெரும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைத்திருங்க. இதனால் தாங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து திருவண்ணாமலை தலத்தில் கிரிவலம் செல்வதை ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. திருவண்ணாமலை ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பக்தர்களுடைய வசதிக்காக நேரத்தையும் தேதியும் வந்து பௌர்ணமி அமாவாசை தினத்தில் வழிபடக்கூடிய விவரத்தை வந்து கோவில் ஆலயம் நிர்வாகம் வெளியிடுது. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றிருக்குல்ல, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நேரமும் வெளியாயிருக்கு. இந்த ஆண்டுக்கான பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாத பௌர்ணமி வந்து 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் பகல் 2:52 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரை பகல் 2:26 வரை நீங்கள் பௌர்ணமி திதி இருப்பதால் நீங்கள் இந்த தினத்தில் வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாத பௌர்ணமியில தான் ஆடி வெள்ளியும் அமைஞ்சிருக்கு. அதுவும் ஒரு தனி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா கூடுதல் பலனாக திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மிக அதிகமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க கிரிவலம் செல்வதாக இருந்தீங்கன்னா கோவில் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா சார்பில் பகல் 2:18 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 8ஆம் தேதி துவங்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 1:24 மணிக்குள்ள நிறைவு செய்துமாறு பணிவோடு கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டு பௌர்ணமி கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தீங்கன்னா உங்களுக்கான செல்வ நலன் கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களாக வைகுண்ட பேரு உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைப்பதாகவும் சொல்லுவாங்க. அதிலும் நீங்க பெருமாளுக்குரிய கூடுதல் சிறப்பாக திருவோண நட்சத்திரமும் மகாலட்சுமி அம்பிகைக்குரிய வெள்ளிக்கிழமையில இணைந்து வருவது இன்னும் விசேஷமான பலன்களை தேடித்தருங்க. பௌர்ணமி கிரிவலம் வரும்போது பக்தருடைய வசதிக்காக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோவில் நிர்வாகம் பார்த்து பல்வேறு வசதிகளை செய்து வருது. அந்த வகையில தாங்க ஆடி பௌர்ணமி முன்னிட்டு பல்வேறு ஊர்களில் இருந்தோ திருவண்ணாமலை வரக்கூடிய பக்தர்களுடைய வசதிக்காக பேருந்துகள் மற்றும் ரயில் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்குங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி நீங்கள் இந்த ஆண்டு வரலட்சுமி நோன்பு இணைந்தே அமைந்திருக்குது. ஆடி மாதத்துல நீங்க வெள்ளிக்கிழமைகளை அம்பிகை வழிபாடுவது சிறப்பான பலனை தேடித்தரும். கூடுதலாக நீங்க வரலட்சுமி நோன்பு இருப்பதோ உண்ணாமலை அம்மனை வழிபடுவதோ சிறப்பான பலன்களை உங்களுக்கு தேடித்தருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வ நிலை பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்லன்னு அனைத்து நாட்களும் சிறப்பான நாளுங்க.
ஆனால் பௌர்ணமி தினம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கிரிவலம் நீங்கள் எப்படி செய்யணும், தரிசிக்க வேண்டிய தெய்வங்கள் என்னென்னு ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இங்கே திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினமாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குதுங்க இந்த ஆலயம். இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய சைவர்களின் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆலய அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமலை அம்பிகையும் நீங்கள் தரிசிப்பது எவ்வளவோ சிறப்பானதோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதே ஆனந்தை தரவல்லது தாங்க. நீங்கள் இறைவனை மனதில் நினைத்து கொண்டு இந்த மலையை நீங்கள் கிரிவலம் வருவதால் உள்ளமும் உடலும் உங்களுக்கு நலம் பெறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கிரிவல செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினம்னாலும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நீங்கள் கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பான பலன்களை தேடி தருங்க. நீங்கள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கிரிவல மலையினுடைய சுற்றளவு மட்டும் 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்டதாக இருக்குது. இந்த கோவிலை நீங்கள் கிரிவலம் செல்லும்போது வழியில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை வழிபடுவது ரொம்பவே முக்கியமாக. முதலாவதாக பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம்னு 8 லிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவல வழிபாடு செய்யும் போது பார்த்தீங்கன்னா மொத்தமாக 14 கிலோமீட்டர் சுற்றியுள்ள கம்பீரமாக காட்சியளிக்கக்கூடிய அண்ணாமலையை சுற்றி எண்கோண வடிவில் நீங்கள் 8 சிவலிங்கங்கள் அமைந்திருக்கலாம். அதனை முதன தரிசிக்கணும். பின்னர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிங்கத்திற்கு ஒரு சிறப்பம்சம் இருக்குதான். அது மட்டும் இல்லைங்க, வழியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதி அண்ணாமலை, நேர அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள்னு 16 விநாயகர் கோவில்களும் 7 முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. ஆதி காமாட்சி அம்மன்னு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா 99 கோவில்கள் கொண்ட ஒரு தெய்வீக கிரிவல பாதையை நீங்கள் வழிபட முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் மட்டும் சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார்னு ஆசிரமங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு நீங்கள் பக்தர்கள் அவரவரது தேவைக்கு ஏற்ப முன்பதிவு செய்து கொண்டு நீங்கள் அறைகள் கூட தங்கி ஓய்வு எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைமாத கர்ப்பிணி ஒவ்வொரு ஆடி எடுத்து வைக்கும்போது எப்படி வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு நீங்கள் செல்வீங்களோ அதே போல தாங்க நீங்கள் கிரிவலம் செல்லும்போது உங்களுடைய மனதில் சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டே அவருடைய திருப்பெயரை நீங்கள் உங்களுடைய மனதாலே உச்சரித்து கொண்டு பக்தியுடன் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து கிரிவலம் செல்லணும். நீங்கள் கிரிவலம் செல்லும்போது பார்த்தீங்கன்னா எறும்பு புற்றுகளுக்கு அன்னமிட்டாலோ இல்லைன்னா இனிப்பு வாங்கி தந்தீங்கனாலோ பெரும் புண்ணியம் உங்களுக்கு வந்து சேருங்க. எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு 1000 உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைத்திருங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் தொடங்குவதற்கு முன்னாடியே நீங்கள் அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய பூத நாராயணரை தரிசித்து தான் அவரை அனுமதி பெறணுங்க. பின்னர் தான் பூத நாராயணன் தான் திருமலையினுடைய காவல் தெய்வமாக இருக்கிறாராம். அவரை வணங்கிய பின் தான் வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரையும் வணங்கிட்டு பின் ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசித்து வழிபடணும். பின் நீங்கள் கோவிலில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்கணுமா. இப்படி தான் நீங்கள் கிரிவலம் செய்யணுங்க. நாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் எப்படி கிரிவலம் செல்வதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.